தவிர்க்க வேண்டியது கோபத்தையா எரிச்சலையா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு நீர் பேசும் ஆண்டவரே, நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசு திருச்சபை விசுவாசிகளுக்கு பவுல் கூறும் தேவ ஆலோசனையைத்தான் நாம் இப்போது வாசித்தோம். பவுல் இந்த வசனத்தில் இரண்டு காரியங்களை சொல்லுகிறார். ஒன்று, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். இரண்டாவது, சூரியன் மறையும் முன் உங்கள் எரிச்சல் தணிய கடவது. இந்த இரண்டு காரியங்களில் இரண்டு வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். ஒன்று கோபம், மற்றொன்று எரிச்சல். ஒன்றை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். கோபம் என்பது வேறு, எரிச்சல் என்பது வேறு. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், கோபம் என்பது வேறு, எரிச்சல் என்பது வேறு. எனவேதான் வேதம் இரண்டையும் பிரித்து காட்டுகிறது. கோபம், எரிச்சல் இரண்டும் வெவ்வேறான காரியங்களாகும். கோபம் வெளியே தெரியும், எரிச்சல் உள்ளே இருக்கும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், கோபம் வெளியே தெரியும், எரிச்சல் உள்ளே இருக்கும். ஒரு நபர் கடினமான வார்த்தைகளை பேசுகிறார், அடிக்கிறார், பொருட்களை உடைக்கிறார் என்றால் அவர் கோபமாக இருக்கிறார் என்று தெரியும். கோபம் வெளியே தெரியும். சில நபர்கள் பேசாமல் இருப்பார்கள், முகத்தை திருப்பிக் கொள்வார்கள், கண்டும் காணாதவர்கள் போல் செல்லுவார்கள். இப்படி ஒவ்வொரு நபரிடம் உள்ள கோபமும் ஒவ்வொரு விதத்தில் வெளியே தெரியும். இப்படி கோபம் வெளிப்படும். ஆங்கில வேதத்தில் கோபம் என்பதற்கு angry என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆங்கில வேதத்தில் எரிச்சல் என்பதற்கு wrath என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு உள்ள கொதிப்பு என்று அர்த்தமாகும். எரிச்சல் வெளியே தெரியாது, அது உள்ளத்தின் கொதிப்பு. கணவர் ஆபீஸ் முடிந்து வந்தவுடன் மனைவியிடம் சல் சல் என்று விழுவார், பேசுவார், மனைவியிடம் கோபப்படுவார். அலுவலகத்தில் யார் மேலேயோ உள்ள எரிச்சல் மனைவியிடம் கோபமாக வெளிப்படுகிறது.
கணவன் மேல் உள்ள எரிச்சலில் சில பெண்கள் பிள்ளைகளை போட்டு அடிப்பார்கள். சில பெண்கள் மாமியார் மேல் உள்ள எரிச்சலில் கிச்சனில் பாத்திரங்களை டம் டம் என்று கீழே போடுவார்கள். உள்ளத்தின் எரிச்சல் வெளியே கோபத்தின் வெளிப்பாடுகள். எரிச்சலின் வெளிப்பாடுதான் கோபம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், எரிச்சலின் வெளிப்பாடுதான் கோபம். அப்படி என்றால் கோபத்திற்கு மூல காரணம் எரிச்சல், உள்ள கொதிப்பு. யார் மேலேயாவது உள்ளத்திற்குள் பொசு பொசுவென்று வரும். அந்த பொசு பொசுவென்று வருவதுதான் எரிச்சல், உள்ள கொதிப்பு. இந்த பொசு பொசு எரிச்சல், உள்ள கொதிப்பு தான் அவர்கள் மேலேயோ அல்லது மற்றவர்கள் மேலேயோ கோபமாக வெளிப்படும். எரிச்சலின் வெளிப்பாடுதான் கோபம். அப்படி என்றால் தவிர்க்க வேண்டியது கோபத்தையா எரிச்சலையா? தவிர்க்க வேண்டியது கோபத்தை அல்ல, எரிச்சலை. தவிர்க்க வேண்டியது, விட வேண்டியது, கட்டுப்படுத்தப்பட வேண்டியது எரிச்சல், பொசுபொசுப்பு, உள்ள கொதிப்பு. எரிச்சலை பேணும்போது கோபமாய் மாறுகிறது. கோபத்தை பேணும்போது மனக்கசப்பாய் மாறுகிறது. மனக்கசப்பை பேணும்போது வைராக்கியமாய் மாறுகிறது. வைராக்கியத்தை பேணும்போது பகையாய் மாறுகிறது. பகையை பேணும்போது கொலையாக மாறுகிறது. இரத்தம் சிந்தும் கொலையாக அல்லது நியாய தீர்ப்புக்கு ஏதுவான கொலையாக மாறுகிறது. காயினுக்குள் உண்டான எரிச்சல் கொலையில் முடிகிறது. எனவே கோபம் மற்றும் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக உள்ள வேறாக உள்ள எரிச்சலை தவிர்த்துவிட வேண்டும். உள்ள கொதிப்பை, அந்த பொசுபொசுப்பை தவிர்க்க வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். எரிச்சல் தவிர்க்கப்பட்டாலே கோபம் மற்ற எல்லாம் தவிர்க்கப்பட்டுவிடும். எனவேதான் பவுல் மூலமாக நாம் வாசித்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், சூரியன் மறையும் முன்னாக உன் எரிச்சல் தணிய கடவது. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் மறையும் முன் உன் கோபம் தணிய கடவது என்று சொல்லவில்லை. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருங்கள், சூரியன் மறையும் முன் உன் எரிச்சல் தணிய கடவது. கோபத்தின் வேர் எரிச்சல், அது தணிந்தால் கோபம் போய்விடும். எனவேதான் எரிச்சல் தணிய கடவது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே தவிர்க்க வேண்டியது கோபமல்ல, எரிச்சல், உள்ள கொதிப்பு.
கோபப்படாமல் இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறோம். இனிமேல் யார் மேலேயும் எதற்கும் எரிச்சல் உண்டாகாதிருக்க உதவி செய்யும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். எரிச்சல் இல்லை என்றால் கோபம் இல்லை. யோனாவின் வாழ்க்கையை பார்ப்போமானால் யோனா நாலு ஒன்றில் யோனா கடும் கோபமாயிருக்கிறான். யோனா நாலாம் அதிகாரம் நாலு மற்றும் ஒன்பதாம் வசனத்தில் நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்று தேவன் கேட்கிறார். யோனா கோபமாய் இருக்கிறான். ஆண்டவர் நீ கோபமாய் இருக்கிறது நல்லதோ என்று கேட்கவில்லை, மாறாக நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்று கேட்கிறார். கோபம் மாற வேண்டுமானால் எரிச்சல் மாற வேண்டும். எனவேதான் ஆண்டவர் அப்படி கேட்கிறார். எரிச்சல் எதற்குள் தணிய வேண்டுமாம்? சூரியன் அஸ்தமிக்கு முன்பாக என்று வேதம் சொல்லுகிறது. மாலை ஆறு மணிக்கு சூரியன் மறைகிறது என்றால் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு எரிச்சல் தணிந்தால் போதுமா? அப்படி அல்ல. வசனம் சொல்லுவது என்ன? எரிச்சல் கோபமாக மாறி கோபம் பாவமாக மாறும் முன்பு எரிச்சல் தணிய வேண்டும். அப்படி என்றால் எரிச்சல் உண்டாகும் போதே தணிய வேண்டும். எரிச்சல் உண்டாகும் போதே தவிர்க்கப்பட வேண்டும். உள்ள கொதிப்பு உண்டாகும் போதே கட்டுப்படுத்தப்பட வேண்டும். எரிச்சலை தவிர்க்க ஒரு ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். எரிச்சல் உண்டாக்கும் நபரை காட்டிலும் சூழ்நிலையை காட்டிலும் நம்மை மேன்மையாக எண்ண வேண்டும். அவன் உலகத்தான், நான் ஆவிக்குரியவன். அவன் விசுவாசி, நான் ஊழியக்காரன். அவன் ஆவிக்குரிய வாழ்க்கை குழந்தை, நான் முதிர்ச்சி அடைந்தவன். அவன் வயதில் குறைந்தவன், நான் மூத்தவன். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள், நான் அப்படி இருக்கக்கூடாது. அவர்களை காட்டிலும் நான் மேன்மையுள்ளவன் என்ற எண்ணம் எரிச்சலை தவிர்க்க உதவும். கோபத்திற்கு மூலமாக உள்ள எரிச்சலை தவிர்க்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காக தோத்திரம். கோபத்திற்கு மூல காரணமாக இருக்கிற எரிச்சலை நாங்கள் தவிர்த்துவிட கர்த்தர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திர மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கோபத்தை தவிர்க்க எரிச்சலை தவிர்க்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.